சிலர் எதிர்காலத்தை குறித்து ஒரு கேள்விக்குறியோடையே இருக்காங்க. நாளைக்கு என்ன சார் நடக்கும்? நம்ம நல்லா இருப்போமா? நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா? இதான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், இது எப்படி போகும்? பல பேர் பயப்படுறாங்க. இயேசு கிறிஸ்துனுடைய ராஜ்யம் சின்ன ஒரு கல்லு மாதிரி தான் வந்துச்சு 2000 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரே ஆள் தான், சிங்கிள் ஆள் பரலோகத்திலிருந்து இங்க பூமிக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு பூமியில நீங்க எங்க போங்க, எந்த ஊருக்கு போங்க, எந்த கிராமத்துக்கு போங்க, அங்க இயேசு தெரிஞ்ச 4 பேர் இருப்பாங்க. நம்ம நினைக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்னடா ஆகும், அவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன கதி ஆகும்? வேதம் சொல்லுது, அவர்கள் தான் ஆட்சி செய்வாங்க, மற்ற எந்த ராஜ்யமும் இருக்காது, இந்த ஒரு ராஜ்யம் தான் இருக்கும். மிச்ச ராஜ்யம் பதறப்போல காணாம போயிடும், நிர்மூலமாயிரும். அப்போ நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப நீ உங்களுடைய பிசினஸோ, உங்களுடைய ஊழியமோ, உங்களுடைய குடும்பமோ, உங்களுடைய வாழ்க்கையோ இந்த தேவ ராஜ்யத்தினுடைய அலைன்மெண்ட்ல இருந்துச்சுன்னா இந்த கல்லோட சேர்ந்து அதுவும் வளரும். மாறி இருந்துச்சுன்னா தொல்லைதான். அதனாலதான் நம்ம வாழ்க்கையும் சரி, குடும்பமும் சரி, பிசினஸும் சரி, ஊழியமும் சரி, இந்த வசனத்தோட அலைன் பண்ணி இதுக்கு ஏற்றா போல நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம பொழைச்சோம், நம்ம தான் ஆட்சி. பயத்தை உண்டாக்கிட்டே இருக்கிறது. பாவத்தை குறித்து பயம், பிசாசை குறித்து பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், உலகத்தை குறித்து பயம், ரெண்டாம் வருகையை குறித்து பயம், விட்டுட்டு போயிடுவாருன்னு பயம், யாரை பார்த்தாலும் பயம். இப்படி பயப்படுகிற ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும்னா நம்ம இங்க இப்ப எப்படிங்க ராஜ்யம் பண்ண முடியும்? நம்ம தைரியமா இருக்கணும். ஏன்னா வேதத்துல சொன்னபடி நம்ம நடக்கணும். நம்ம லைஃபு, நம்முடைய குடும்பம், நம்முடைய வேலை வாய்ப்பு, நம்முடைய பிஸ்னஸ்ஸு, நம்மளுடைய ஊழியம், இது எல்லாத்தையும் தேவ ராஜ்யத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு போனோம்னா படிப்படியா படிப்படியா கர்த்தர் அந்த காரியத்தை உயர்த்தி தன்னுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி செய்வார். அதனால பிரியமானவர்களே, எதிர்காலத்தை குறித்து வருத்தப்பட்டு சந்தேகப்பட்டு பயப்படாதீங்க. எதிர்காலத்தை குறித்து தைரியமா இருங்க. எதிர்காலத்துல தேவராஜ்யம்தான் நிலைச்சு நிற்கும், மற்ற எல்லா ராஜ்யமும் காணாம போயிடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.